ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் வாய்மையே வென்றது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? அரிச்சந்திரன் வந்து இறந்து கிடக்கிறது நம்மளுடைய பையன்தான், இது வந்து சந்திரமதி தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு சந்திரமதி இவர் நம்மளுடைய கணவன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பையன் கூட நாம்பளும் சேர்ந்து எரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிச்சந்திரன் என்ன பண்ணுறாரு, தன் மைந்தனுக்காக செதியை அடக்கி அதன் மேலே வந்து தன்னுடைய பையனை கிடத்தி தன் தானும் தன்னுடைய மனைவியும் கைகூப்பி கொண்டு சதாக்ஷி அப்படிங்கிற பரமேஸ்வரியும் பஞ்சகோஷ மத்தியில் இருப்பவளாகவும் இரத்த ஆடை அணிந்திருப்பவளாகவும் கருணை வடிவினலாகவும் பலவித ஆயுதம் தரித்தவளாகவும் உலகத்தை காப்பதில் ஆவல் உள்ளவளாகவும் நினைத்து பக்தி சிரத்தையோடு தியானித்தான். அந்த சமயத்தில் தேவேந்திரன் வந்து யமதர்மன் முதலிய தேவர்களோட அங்கே வந்து ஹரிச்சந்திரனை பார்த்து, மாமன்னனே, நான் சொல்வதை கேட்பாயாக. இவர் பிரம்மா, இவர் யமதர்மராஜன், இவர் வாயுதேவர், இவர்கள் திக்பாலகர்கள், இவர்கள் நாகராஜாக்கள், இவர்கள் ஏகாதச ருத்திரர், இவர் விஸ்வாமித்திரர். இவர்கள் உங்கள் மூவரையும் கண்டு மகிழ வந்துள்ளனர். எல்லோரையும் விட விஸ்வாமித்திரர் உன்னிடம் தனிப்பெரும் நட்பை விரும்பி அதிக ஆசையுடன் வந்திருக்கிறார் அப்படின்னாங்களாம். அப்போ வந்து யமதர்மராஜா வந்து உன்னை நான் பரீட்சிக்கவே வந்தேன், உன்னுடைய நற்குணங்களை கண்டு மகிழ்ந்தேன் அப்படின்னாராம். இந்திரன் வந்து தொடர்ந்து ஹரிச்சந்திரன் மன்னரே, உன்னாலும் பத்தினியாலும் புத்திரனாலும் புண்ணியலோகம் வெல்லப்பட்டது. ஆகையால் உன்னுடைய குடும்பத்தோட நீ ஸ்வர்க்கத்துக்கு வருவாயாக. சாதாரண மனிதர்களால் அடைய முடியாததான ஸ்வர்க்கத்தை என்னாலும் சத்தியம் தவறாத உனது நன்னடத்தையால் அந்த ஸ்வர்க்கத்தையும் அடையலாம் அப்படின்னு சொல்லி சிதையில் கிடத்திருந்த சிறுவன் லோகிதாசனின் சவத்தின் மீது அமிர்தத்தை பொழிஞ்சாராம். மலர் மாறி பொழிந்ததாம். இறந்து கிடந்த லோகிதாசன் தெளிந்த முகத்துடனும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி துள்ளும் முகத்துடனும் சௌக்கியமாய் எழுந்து உக்காந்தானாம். அவன் அரிச்சந்திரன் இறுக அணைத்து முத்தமிட்டானாம். அவனுக்கு தேவேந்திரன் வந்து கற்பக மாலையை அணிவிச்சு, அரிச்சந்திரா, உன்னுடைய புண்ணிய தர்மங்களுக்கு பயனாக நீ இப்போதே சொர்க்கத்திற்கு வர வேண்டும் அப்படின்னாங்களாம். அதுக்கு அரிச்சந்திரன் வந்து, தேவராஜா, எனக்கு எஜமானனான சண்டாளனது அனுமதி இல்லாமலும் அவனுக்கு நான் பட்டிருக்கும் கடனை தீர்க்காமலும் நான் ஸ்வர்க்கத்திற்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து யமதர்மன் கலகலவென்று சிரிச்சிட்டு, அரசனே, சண்டாள எஜமானனாக வந்தவன் நானேதான். உனக்கு வரப்போகிற துன்பங்களை தெரிந்து கொண்டு நானே சன் நானே சண்டாள சுடலை புலையனாக வந்து சேரியில் உள்ள மக்களை உனக்கு கா காண்பித்தேன். இதில் சந்தேகம் வேண்டாம் அப்படின்னாங்களாம். அதுக்கப்புறமேட்டு இந்திரன் வந்து ஹரிச்சந்திரனை பார்த்து, பூமானே, பூவுலகத்தில் மானிடர்கள் எந்த புண்ணிய கர்மாங்க எந்த புண்ணிய கர்மங்களை செய்து எந்த சொர்க்கத்தை வேண்டுகின்றனரோ அந்த சொர்க்கம் நீ வேண்டாமலேயே உன்னை நாடி வருகிறது. நீ அங்கேயே வருக அப்படின்னு சொன்னாராம். அரிச்சந்திரன் யோசிச்சு பார்த்துட்டு, தேவேந்திரனே, என் அயோத்தி மாநகரில் உள்ள மக்கள் எல்லாம் என்னை பிரிந்து ஆழ்ந்த சோகத்தில் தத்தளிக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் விட்டு நான் மட்டும் எப்படி ஸ்வர்க்கத்துக்கு வருவேன்? அவர்களையும் அழைத்து கொண்டு நான் ஸ்வர்க்கத்திற்கு வருவதற்கு அனுமதி கொடுத்தால்தான் நான் அங்கு வருவேன் அப்படின்னாங்களாம். அதுக்கு இந்திரன் வந்து, அரசனே, உன் நகரவாசிகளுடைய புண்ணிய பாவங்கள் வெவ்வேறு விதமாக இருக்கும்போது அவர்களையும் ஒரே மாதிரியாக அழைத்து கொண்டு சொர்க்கத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு நீ ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அரிச்சந்திரன் வந்து, இந்திரனே, அரசனானவன் தனக்கு கிடைத்திருக்கும் ராஜ்ய செல்வத்தால் அல்லவோ யாகங்களையும் தான தர்மங்களையும் புண்ணிய கர்மங்களையும் செய்கிறான். அவையெல்லாம் அவன் நாட்டு மக்கள் அளிக்கும் செல்வம் தானே. ஆகையால் எனக்கு காணிக்கையாக கொடுத்து மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் விளைவித்த என் நாட்டு மக்களை விட்டுவிட்டு நான் மட்டும் எப்படி ஸ்வர்க்கத்திற்கு வருவேன்? அத்தகைய ஸ்வர்க்க இன்பத்தை ஒரு நாள் என் மக்களுடன் நானும் அனுபவித்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இந்திரன் அதுக்கு ஒத்துக்கிட்டாராம். அதுக்கப்புறம் எல்லாரோடையும் அரிச்சந்திர மகாராஜன் தன் அயோத்தி மாநகருக்கு போனான். அப்போ வந்து இந்திரனும் தர்மராஜாவோட தயவுனாலும் உன் நகரத்தில் இருக்கும் மக்கள் எல்லாரும் சொர்க்கலோகத்திற்கு வரலாம் அப்படின்னாங்களாம். இந்திரனிடம் தன் வேந்தன் சொல்லிய உறுதிமொழியையும் அதற்கு இந்திரன் அனுமதி அளித்ததையும் கேட்டு நகர மக்களும் தங்கள் அரசனான அரிச்சந்திரனை பெரிதும் புகழ்ந்தாங்களாம். அவர்களில் யார் யார் பூலோக வாழ்க்கையான சம்சாரத்தில் ஆசை இல்லாதவர்களோ அவர்கள் எல்லோரும் அவரவர் புத்திர பௌத்திரர்களிடம் தங்கள் அதிகாரங்களையும் உடைமைகளையும் பொறுப்புகளையும் ஒப்படைத்துவிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு விமானத்தில் ஏறி பொன்னிறம் பெற்ற உடலுடன் சொர்க்கத்திற்கு போக முனைஞ்சாங்களாம். அரிச்சந்திரனும் தன்னுடைய மகன் லோகிதாசனுக்கு முடியை சூட்டிட்டு ராஜ்ய பட்டாபிஷேகம் செஞ்சு வச்சுட்டு அவனையும் மற்றவர்களையும் மகிழ்ந்திருக்க செஞ்சுட்டு தேவர்களுக்கும் கிடைத்திருக்கிற புகழை பூமியில் நிலைநாட்டி விட்டு சொர்க்கலோகம் செல்வதற்காக தெய்வீக விமானத்தில் ஏறினான். அப்போ வந்து சுக்கராச்சாரியார் வந்து அரிச்சந்திரனை பார்த்து, மன்னவனே, நீ பொறுமையால் உயர்ந்தவன், சத்திய நெறியில் சிறந்தவன், நீ செய்த தான தர்ம பலத்தினால் அன்றோ இந்திரனுக்கு சமமாக இருக்கும் பேர் பெற்றாய் அப்படின்னு போற்றி வாழ்த்தினாராம். இந்த மாதிரி அரிச்சந்திரனோட கதையை சூத மகரிஷி சொல்லிட்டு சௌனகாதி முனிவர்களை பார்த்து, ஞானிகளே, அரிச்சந்திரன் கதை முழுமையும் நான் உங்களுக்கு கூறிவிட்டேன். அதாவது வியாசர் வந்து ஜனமேஜயனுக்கு எப்படி சொன்னாரோ அதே மாதிரியே யார் சொல்கிறாங்க, சூத மகரிஷி வந்து சௌனகாதி முனிவர்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த சரிதத்தை எவன் ஒருவன் படிக்கிறானோ படிக்க கேட்கிறானோ அவன் நாள்தோறும் சுகம் பெற்று ஆனந்தமாக வாழ்வான். சொர்க்கத்தை விரும்புகிறவன் சொர்க்கத்தையும், புத்திர பேற்றை தேடுகிறவன் புத்திர பேற்றையும், நல்ல மனைவியை நாடுகிறவன் நல்ல மனைவியையும், அரசியலை வேண்டுகிறவன் ராஜ்யத்தையும் அடைய பெறுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நாளைக்கு வந்து இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு ஜனமேஜயன் வந்து ஒரு கேள்வி கேட்க போகிறாரு. இது வரைக்கும் ஜனமேஜயன் என்னென்ன கேள்வி எப்படி கேட்டிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி வைங்க பார்க்கலாம். நாளைக்கு பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.